சாமிகளுக்கு இன்னைக்கு காணோம் கிடைக்கலையே. இந்த மலையின் மீது இந்த கண்ணுக்கு சிக்கிலியே, கண்ணுக்கு சிக்கிலியே,
கண்ணுக்கு சிக்கிலியே கண்ணுக்கு சிக்கிலியே
மலை மேல எனக்கு தேட கிடைக்கலையே.
நான்
தீர்த்தம் தேசத்தால் கிட்டிலியே, தேசத்தால் கிட்டிலியே.
கேடோ கேடு கிளியே பெரிய நம்மளுக்கு தேசத்தால் சிக்கிலியே தேசத்திலே சிக்கிலியே.
என் புறவை அண்ணா, இந்த மலையின் மீது வாருங்கன்னா கிழக்க கண்ணுக்கத்த வரைக்கும் வந்தாச்சு.
வந்தாச்சு.
நினப்பூர் கை இருக்குது, கண்ணுக்கத்த வரைக்கும் தேடி வந்தாச்சு. அப்படி தேடி வந்து கிழக்கையும் நம்மளை கொண்டு கிடைக்கலையே.
ஆமா,
ஏனுங்கன்னா இனி இங்கிருந்து புறப்பட்டு கொஞ்சம் வடக்க போய் தேடி பார்க்கலாமா
இல்ல வடக்கு திசை போய் பார்த்தா தெரியும்.
போய் பார்ப்போம்.
அப்படி என்று சொன்ன சாமிகள் தானே அந்த மலையின் மீதே தன்னை
ஆ ஆஹா
கிழக்கு திசை விட்டல்லா போவாரு, வடக்கு திசை தேடி வர சாமி. அன்னையனும் தம்பியுமாக ரெண்டு சமத்தாரு போவாரு சுவாமி வாரா.
அங்க கிழக்கு தசை விட்டல்லவாறு அந்த வடக்கு திசை தேடி வர ஊரு நானும் தம்பியும் அவங்க ரெண்டு பேரும் வாராரே வாரு அங்க வடக்கு திசை கூறு.
ஓஹோய் காலச்சோலை எங்கே இன்னும் பாரு, கரகாலர் தேடி வர சாமி.
ஆஹா சை சை
கண்ணோச்சி புஷ்பம் வேணும் கட்டாரகம் தேடி வர வாரு சுவாமி வாரா.
அந்த காணத்தோட எங்க வாரு அந்த கரால தேடி வர வாரு இந்த கர்ணோச்சி பக்கம் என்று தேடி வர நடுவாரு சை சை கூறு.
ஆஹா ஓஹோய் அண்ணன்மார் சாமிகள் தெற்கே இருந்து வடக்க தேடி வந்துகிட்டு இருக்கிறாங்க காணாத்தோட புஷ்பத்தை.
ஆ
ஆமா
அது போல நம்ம இந்த பாட்டுக்காரர் மூணு பேரும் நாமளும் தெற்கிருந்து வடக்க தேடி வந்திருக்கிறோம்.
ஆமா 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 ஆமா, வடக்கு தான் வந்திருக்கிறோம்.
இப்படி வடக்கு திசை வந்திருக்கிறோம்.
ஆ
அதனால நம்ம ஊருக்கு வந்து போட்டு பாட்டுக்காரர் மூணு பேரும்
சும்மா போகக்கூடாது.
சும்மா போக கூடாது.
இந்த முறுக்கு வேற கவனம் இருக்க மாட்டேங்குது, முகஞ்சு வந்து போகக்கூடாதுன்னு சொல்லி பாடக்கூடிய வாடகை மூன்று பேர்களுக்கும் மாலைகளானது கொண்டு வந்த ஓட வேணும்னு சொல்லி
ஆ
ஆமா
சொல்லி
நறுக்குன்னு நம்ம அப்புச்சிக்கு முறுக்கு மாலை ஓட்டாங்க நறுக்குன்னு.
ஆமா
நறுக்குன்னு
அடுத்தது
அதாவது அப்படியே சொன்னாங்க, அதுக்கு இது வேணும் அப்படின்னு.
ஆ
ஐயோ, அதுக்கு இது எதுங்க?
அதுக்கு அதுக்கும் நாங்கள் இந்த ஊருக்காரர் சலிச்சவங்க இல்லை.
ஆ அதுக்கு தான் இது இல்ல.
அதுக்கும் உண்டானதை நாங்கள் ஊர் சார்பாகவும்
கலைக்குழு சார்பாகவும்
கலைக்குழுவின் சார்பாகவும் விழா கமிட்டியின் சார்பாகவும் இந்த மாலையை எல்லாத்துக்கும்.
விழா குழு கமிட்டியின் சார்பாகவும் இல்ல கை தட்டுங்களா?
போடு போடு போடு. புரியுதா? அது பாட்டு நாளைக்கு படிச்சுக்கலாம். அலங்கருக்கும் சதுரகிரி மலை மேலே, இல்லாத பாலுமலை மேலே அண்ணமார் தேடி அலைந்து வருகிறார் இந்த காணாச்சோனை தீர்த்தம் கருநொச்சி புஷ்பத்தை.
சுப்பத்தை
ஆ
இப்படி தேடி வரக்கூடிய போது எங்க தேடியும் கிடைக்கவில்லை.
சரி, கிடைக்கவில்லை.
அப்படி வடக்கு திசை தேடி வருகின்ற போது ஒரே மட்டப்பாறை மழுக்கு பாருகிறார்.
அடடா,
இது ஏமாந்த வலிக்கும்.
வலிக்கு
வழுக்குதே.
இப்படி இருக்கிற போது நேரம் ஆக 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 ஓ அண்ணா அண்ணா என்னன்னா எனக்கு இந்த போடு ஓடுது
சரி, ஆக வெய்ய அதிகமாச்சு. ஆ
சுடுது.
அண்ணா. ஐயோ வேக வேக
வெய்யலண்ணா வெய்யலண்ணா
வெந்தரிஞ்சே வெந்தரிஞ்சு காந்தூரண்ணா கண்டீரண்ணா.
வேகாதோ வேகாதோ வெய்யலண்ணா எனக்கு வெய்யலண்ணா
ஐயோ வெய்யரண்ணா வெய்யரண்ணா
அண்ணா எனக்கு ஏன் வெந்தறிஞ்சு அண்ணா வெந்தறிஞ்சு காந்து அண்ணா எனக்கு காந்து அண்ணா.
ஓடி வெளியண்ணா கல்லு ஓடி துள்ளு ஓடி துள்ளு ஓடி துள்ளு ஓடி ஓடி பலமையலே காந்தூரண்ணா கண்டீரண்ணா.
அல்லு ஓடி
அல்லு ஓடி துள்ளு ஓடி துள்ளு ஓடி துள்ளு ஓடி. ஐயோ அண்ணா, இந்த வாழுமலை மேல வருகிற அண்ணா எனக்கு கல்லு ஓடி துள்ளு ஓடி
ஆ
ஐயோ எனக்கு கீரிய காந்த கீரியா
அதுதம்மா
புறவே அண்ணா எனக்கு வேகதவை ஏலே
தம்பி. அடடா
எப்போ ரவி பெரிய அண்ணா இப்போ வெந்தெரிஞ்சு கண்டு வெந்தெரிஞ்சு
காதுதம்மா.
அதிகப்படியான வெயிலாக இருக்கிறது என்ன?
சரி,
எங்காவது தானே நல்ல நிழலானது இருந்தால் சிறிது நேரமானது தங்கி போகலாமே.
இருந்தா தங்கி போகலாமே தம்பி.
ஐயோ அண்ணா, நாம தானே நிழலு கண்டோ நிழலு கண்டோ பக்கலிலே பக்கலிலே
ஆமன்னைக்கு பக்கத்திலே பக்கத்திலே
கொஞ்ச நேரம் நின்னிருந்தே அண்ணா போவோம் அண்ணா போவோம் அண்ணா
அண்ணா நாமோ நிழல கண்டோ நிழலை கண்டோ பக்கமெல்லாம் பக்கமெல்லாம்
பக்காலிலே பக்காலிலே
நின்னேருந்தே நின்னேருந்திய போவண்ணா போவண்ணா
அண்ணா போகண்டோ புறவு பெரியண்ணா தருகண்ட பக்காலிலே பக்காலிலே
தம்பி ஆமன்னைக்கு பக்கத்திலே பக்கத்திலே
கொஞ்ச நேரம் தங்கியிருந்தே அண்ணா தங்கியிருந்து போவோம் அண்ணா போவோம் அண்ணா
தாவு கண்டோ பெரியண்ணா தாவோ கண்டோ பக்கமெல்லாம் பக்கமெல்லாம்
தாவு பக்காலிலே பக்கம்
பக்கம்
கொஞ்சம் நேரம்
அண்ணா.
தங்கிருந்து
தங்கியிருந்து தங்கியிருந்து போவண்ணா போவண்ணா.
ஐயோ என் அண்ணா
இன்னைக்கு நேரலுக்கண்டோ பக்கமெல்லாம்
அடடா
அண்ணா சித்தன் நின்னிருந்து ஓவம் அண்ணா நின்னிருந்து ஓவம் அண்ணா
அண்ணா இன்னைக்கு நின்னு நின்னு போவோம் அண்ணா. இந்த வெயில்ல நாம நின்னு நின்னு போவோம் அண்ணா.
அண்ணா நாம தாவு கண்டோ பக்கம் அண்ணா பொன்னர் அண்ணா சித்த தங்கியிருந்து ஓவம் அண்ணா தங்கியிருந்து ஓவம் அண்ணா.
அண்ணா
நாமனுக்கு தாவு கண்டோ பக்கலிலே கொஞ்ச நேரமாவது நமக்கு தங்கியிருந்து போவோம் அண்ணா, தங்கியிருந்து போவோம் அண்ணா
என்று சொல்லி தம்பி,
அண்ணா. காவு கண்ட மக்களிலே சிறிது நேரம் தங்கி இருந்து போகலாம், ஒரு நிழலை கண்டால் சிறிது நேரம் நின்னிருந்து போலாம்னு சொல்றீங்களே.
ஆமா, இந்த மலை மேல
ஆனா இந்த மலை மேல ஒரு மரமா மட்டையா ஒரு செடியா கொடியா ஒன்னையும் காணவில்லை.
இங்க எங்க இருந்தாங்கிறது?
காணவே
மட்டப்பாறை மலக்குப்பாறையாக இருக்கிறதுங்களே அண்ணா. இதுல நடந்து வந்தபடியினாலே ஐயோ அண்ணா, இந்த நேரத்துல பாருங்கள் அண்ணா.
அண்ணா, அடடா, ஆமா,
அண்ணா தள்ள தண்ணி நல்ல தண்ணி தாகம் அண்ணா, தாகம் அண்ணா.
அண்ணா அண்ணா தாவோ மண்ணா தாவோ மண்ணா
எவ்வளவு பெரிய அண்ணா நாவோ நந்தி தாவோ நந்தி போகுதண்ணா போகுதண்ணா
நல்லா தண்ணி அண்ணா நல்லா தண்ணி தாவோ மண்ணா தாவோ மண்ணா
தாகோ மண்ணா தாகோ மண்ணா.
நான் போனாந்து நான் போனாந்து போகுதண்ணா போகுதண்ணா
பச்சை தண்ணி
அண்ணா
பச்சை தண்ணி தாகமண்ணா தாகமண்ணா.
உதவி உன்னாரண்ணா தாகமண்ணா தாகமண்ணா
ஐயோ எனக்கு பல்லோனந்து பொருள் பெரியண்ணா பல்லோனந்து போகுதண்ணா போகுதண்ணா
பச்சை தண்ணி பச்சை தண்ணி தாவோ மண்ணா தாவோ மண்ணா
தாகோமண்ணா தாகோமண்ணா.
அண்ணா வல்லோனாந்து வல்லோனாந்து போகுதண்ணா போகுதண்ணா.
ஐயோ எவ்வளவு பெரியண்ணா, எனக்கு இந்த நேரத்திலே நாமகள் எல்லாம் வருகிறதண்ணா. என்ன செய்வேன்? பச்சை தண்ணி தாபம் கொள்ளலாம் உணர்ந்து போகுதே அண்ணா.
சரி,
ஐயோ எனக்கு நல்ல தண்ணி தாபம் நாமெல்லாம் வருகிறதே அண்ணா.
ஆ,
இந்த மலை மேல நாம என்ன செய்வோங்கிற அண்ணா என்று அகிமுவே மாடி.
அடடா அடடா,
ஐயோ அண்ணானும் தம்பியும் மங்காளா
பறந்தாரே
ஐயோ அண்ணா, கண்கள் எல்லாம் ஏனோ கரகரான சுத்துகிறது அண்ணா, என்னால் அடி எடுத்து வைக்க முடியாது என்று கோட கிடைத்த சங்கர்தான் அந்த மலை மேல அப்படி ஓடி வதங்கி எல்லாம் எங்க வாழ்வீசையன் தானா வந்தார்.
ஆ அடடா ஆமா
வாழ்வீசையே
தாமந்தா
வந்தே.
அப்படி மயங்கி விழுந்தார்.
ஆ
அப்படி கோடகடி சங்கர்
அந்த மயங்கி நேரத்திலே உட்காருங்க.
ஆ
அப்படி கோடகடி சங்கர் வேகாத வெயில் தாங்க முடியாமல் சாய்கின்ற பொழுது இந்த வேகாத வெயில்ல கோடகடி சங்கர் அப்படி சாய்ந்து விட்டான்னு சொல்லித்தானே.
ஆமல்ல,
அப்ப வருமபுரத்த ஒன்னாமல சாமி தானே அந்த தம்பிக்கு தாருதலாத கபடி.
என்ன செய்வ
அப்பா தம்பி சங்கர், இந்த மலையின் மீது பிடிச்சு ஆஞ்சு விட்டேப்பா.
அண்ணா? ஆமா,
ஆனா இன்னைக்கு காணாலே காணாகாலே குறைக்கும் என்ன குறைக்கும் என்ன
உறக்கிருங்க உறக்கிருங்க
தம்பிக்கு கையாலே கையாகாலே கொடை புடுச்சாம் கொடை புடுச்சாம்
காணாலே தம்பி சங்கரு கோளாறு உரைக்கும் என்ன உரைக்கும் என்ன
தம்பி தங்கா குறைக்கும் என்ன குறைக்கும் என்ன
தம்பிக்கு கையாலே கையாலே கொடை புடிச்சா கொடை பீடிச்சா.
பொன்னரே வேணாகாலே தம்பி வேணாகாலே குறைக்கும் என்ன குறைக்கும் என்ன
ஐயோ உறக்கிதுன்னு உறக்கியும் என்ன
பொன்னறிய விரலாலே விரலாகாலே கொடை புடுச்சாம் கொடை புடுச்சாம்
பொன்னரே வேணாது வேணாலே உறக்கிதுன்னு உறக்கிதுன்னு
தம்பி ஜங்கா குறைக்குதென்ன குறைக்குதென்ன
தம்பிக்கு விரலாலே விரலாலே கொடை புடிச்சார் அண்ணன் கொடை பீடிச்சார்.
அந்த மட்டப்பாறை மலக்குப்பாறையின் மீது பொன்னாம்பலசாமி தம்பி இப்படி வெய்யெல்லாம் மயங்கி விடுகிறான்னு சொல்லி தம்பிக்கு காணால் உரைக்கு இருந்தேன் அந்த கையால் கோடை புடிச்சார்.
சொல்லு
அந்த வேளாண் உரைக்கு இருந்தும் விரலாலே.
சாமி கொடை பீடித்த
இப்படி குடையானவர்களுக்கு தம்பிக்கு ஆறுதல் சொல்லுகின்ற பொழுது, ஆனால் எழுமேல எழுந்திருக்கும் எம்பெருமா மாயவா, எங்களுக்கு இப்படி ஒரு சோதனையா?
சரி மாயவா
இந்த காணாச்சுனை தீர்த்தம் எங்கேயே இருக்கிறது, கர்ணொச்சி புஷ்பங்களானது எங்க இருக்குதுன்னு சொல்லி நாங்க இப்படி நாலு சவுக்கமாக தேடி தேடி அலைகிறோமே, எங்களுக்கு காணமே.
சோதனையா? ஐயையோ தேடி அலைஞ்சோமே.
என் தம்பி சங்கர் எப்படி மலையின் மீது சோக்கையாக எப்படி மயங்கி இருக்கிறானே, என்ன பண்றது என்று அழுது புலம்புகின்ற பொழுது அப்ப பால்கடலை வள்ளி கொள்ளும் பரந்தாமன் எம்பெருமா மாயவர் பார்த்தார்.
சார் சரி சார்
சோழ அரசர்கள் தானே அண்ணன்மார் சாமிகளை குல சூழ்ச்சிகளானவன் இப்படி ஒரு பிரமோசம் பண்ணி இருக்கிறார்களே, காராள மக்களுக்கு நாமளே துணை புரிய வேண்டும் என்று சொல்லி
கொடுத்த வரத்திலே குறவு வந்த நேரக்கூடாது, தந்த வரத்திலே தவக்குறச்சல் நேர்ந்து விடுமே, நாம போய் உடனே ஆபத்தை காப்பாற்ற வேண்டும் என்று அறியாமல் வருகிறார்.
அப்ப எம்பெருமா மாயவர் வந்து கையை காட்டி காட்சி அளித்து வெந்நீரை விட்டெறிந்தார். அப்படி வெந்நீரை விட்டெறிகின்ற பொழுது அந்த சதுரகிரி மலையின் மீது ஆனால் ஒரு பூங்காவனத்தை உண்டு செய்தார் மாயவர்.
சார்
அப்படி உண்டு செய்கின்ற பொழுது அந்த பூங்கா வனத்தில்தானே தம்பி சங்கர் இப்படி தன்னைத்தாகத்துக்கு மயங்கி இருக்கையிலே பொன்னாம்பலசாமி தான் தம்பிக்கு கொடை பிடித்துக்கிட்டு இருக்கையிலே அந்த மலையின் மீது ஆனால் பூங்காவனத்திலே நீரோட்டமான இடத்துல குயில் மயிலானது கூவிக்கிட்டு இருக்குது.
ம் சரி
அப்படி கூவுகின்ற பொழுது அப்ப சொன்னார் பொன்னாம்பலசாமி, அப்பா தம்பி சங்கரு சற்றே மேல எழுந்திரியப்பா. இப்படி
கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா இருந்துச்சுக்குவேன்
என்ன கொடுக்கிறது?
தண்ணி.
செங்குப்படி போனா தான் கிடைக்கும்.
அப்ப குயில் மயில் சொன்னா அந்த மலையின் மீது தானே தனநன்னம் தானே நன்னம் தனநன்னம் தானன்னம் தானே நன்னம் தனநன்னம்.
தானே நானே நானும் தானே நானும் தானே.
தீய குயிலும் மயிலும் போலே கூவுதையாடா தம்பி, குவிந்து குயில்கள் ஆட்டம் ஆடுதையாடா.
மயிலுங்குயிலுகளும் கூவுதடா தம்பி, மயிலுங்குயிலுகளும் நாடுதாடா.
தீய மயிலும் குயிலும் போலே ஆடுதையாடா தம்பி, மகிழ்ந்து மயில்கள் ஆட்டம் ஆடுதையாடா.
இங்க மயிலுங்குயிலுகளும் நாடுதாடா தம்பி, குயில்களும் நடனங்களும் ஆடுதாடா தம்பி.
தன்னன்னை தன்னானன்னம் தனநன்னானன்னை தானன்னை தானே நன்னோம் தனநன்னா.
அப்பா தம்பி சங்கரே, குளிர்ந்த இடத்துலதானப்பா குயில் மயில் இருக்குன்னு சொல்லுவாங்க.
அண்ணா
இந்த நேரத்துல பார்த்தையா குயில் மயில் கூவக்கூடிய ஓசையானது கேட்கிறது.
கேக்குது.
ஆகையாலே எங்கேயோ பக்கத்துல குளிர்ந்த இடம் இருக்கு போல் இருக்குது, வா சீக்கிரம் போகலாம்.
ஆ இருக்குங்க, போகலாம்.
குளிர்ந்த இடத்துலதான் குயிலும் மயிலும் இருக்கும்னு சொல்லுவாங்க.
உண்மைதான்.
அதனால நாம் இதுவரையிலும் தம்பி சங்கர் இருக்கும் இடத்தை விட்டுத்தானே எங்கெங்கோ தேடி அலைந்து விட்டோம்.
ஆமா, இருக்கும் இடத்தை விட்டு போட்டு
அதனால இந்த வடக்கு திசை போனால் கண்டிப்பாக குயில் மயில் போகிறதுனால தண்ணி கிடைக்கும்.
கிடைக்கி வா
புறப்படும்.
நீர் போகலாம்.
போகலாம் என்று கண்டிப்பாக இருக்கு என்று சொல்லி எங்க அண்ணன்மார் சாமிகள் இருவர் என்ற பேர்களும் அந்த குயில் மயில் எங்க கூவுதுன்னு சொல்லி அந்த திசைக்கு அப்படி வந்துகிட்டு இருக்கிறாங்க.
அங்க போனா நீரோட இருக்கும்னு சொல்கிறேன். போகலாம், எடுங்க போகலாம். ஆ ஆ ஆ
அப்படி வருகின்ற பொழுது அந்த திசையில தானே புத்தம் புது வசந்தம் பூத்து குலுங்குதாடம் புத்தம் புது வசந்தம்
புத்தம்பூது வசந்தம் பூத்து கூழுங்குதார அந்த புத்தம்பூது வசந்தம்
சித்திர சோலையிலே தென்றாலோ வீசி போம் சித்திர சோலையிலே
அந்த சித்திரை சோலையிலே இங்க தெண்டாரோ வீசுப்போ அந்த சித்திரை சோலையிலே
அசையும் காற்றினிலே இசையும் கேட்கிது போம் அசையும் காற்றினிலே
அந்த ஆசையும் காத்தினிலே எங்க இசையும் கேட்டுப்போ அந்த ஆசையும் காத்தினிலையும்
தென்றாலோ விசையிலே அப்படி தேன் வந்து பாயுது போம் தென்றாலோ விசையிலே
அந்த தெண்டாரோ விசையிலே அங்க தென் வந்து வாயிருப்போ அந்த தெண்டாரோ விசையிலையும்
தேன் வந்து பாயிலே காலை மான் வந்து மேயுதாடா தேன் வந்து பாயிலே.
அங்க தென் வந்து வாயிலே காட்டில் மான் வந்து மேயுதாடா அந்த தென் வந்து வாயிலையும்.
அப்பா தம்பி சங்கரே, இந்த மலையின் மீது பார்த்தையா இந்த குளிர்ந்த இடத்துல தானே எத்தனை வாசமா பரிமளங்கள்லாம் பூத்து குலுங்குது பார்த்தாயா?
தம்பி ஆ புழுங்குது
இங்கே இருக்க மாட்டேங்குது காணத்துறை தீர்த்தம், வா போய் பார்க்கலாம் என்று சொல்லி பார்க்க அப்ப எம்பெருமானுடைய அருளாலே அந்த ஓடை அந்த மலையின் மீது ஒரு காணா சுனை என்று சொன்னா கையுள்ள போதான் ஒரு சுனை ஒன்று இருக்குது, ஒரு சுனை இருக்குது.
இருக்கும். ஆ இருக்கு இருக்கு,
அந்த சுனையின் மீது கர்ணொச்சி புஷ்பங்களானது பூத்திருக்கிறது.
மூத்து இருக்குது.
அந்த புஷ்பங்களானது பூத்திருக்க அதன் மேல நாகேந்திரனானது காவல் இருக்குது.
ஆ நாகேந்திரன் காவல் இருக்காரு.
அந்த ஆமா கர்ணொச்சி புஷ்பத்தின் மீது நாகேந்திரன் படத்திருக்கிறது.
ஆ ஆ
அப்ப அண்ணன்மார் சாமிகள் இந்த காணாச்சுனை தீர்த்தமானதை போய் நம்ம முதல்ல எடுப்போம்.
எடுப்போம்.
கர்மச்சி புஷ்பங்களானது பறிக்கலாம்னு சொல்லி போகின்ற பொழுது அந்த நேரத்துல நாகேந்திரன் தானேயாம் என் கட்டக்கிழங்காத காரதி என் கோடகளை சங்கருடைய மேலதானேயாம் சென்னாக சென்னாக என் குட்டியாது குட்டியாது சீரி நல்ல சீரி படம் எடுத்து
ஆ ஆ தெரியாது போடுறாசாமி. ஏ தென்னாகம் தென்னாக குத்தியாது குத்தியாது அந்த தீரி நல்ல தீரி படம் எடுத்து
குட்டியாது குட்டியது ஏய் கருணாகன் கருணாகன் குட்டியாது குட்டியாது கதறி நல்ல கதறி வருகிறார்
குத்தியாது குத்தியாது. ஏ கருணாகம் கருணாகம் குத்தியாது குத்தியாது கதறி நல்ல கதறி படம் எடுத்து
குட்டியாது குட்டியாது. அந்த கர்ணொச்சி புஷ்பத்தின் மீது இருந்து சென்னாகன் குட்டி சீரி படம் எடுத்து வருது, கருணாகன் குட்டி கதறி படம் எடுத்து வருது.
ஆ வருது.
அப்ப இது கண்ட கோடகடி சங்கர் தானே அங்கரமாகவே நாகம் வருகிறது, அங்கரமாகவே நாகம் வருகிறது வெட்டவே வர
ஆங்காரமாகவே வருகிறது, ஆங்காரமாகவே வருகிறது வெட்டவே.
நாகம் வருகிறது. நாகன வெட்டவும் நல்ல தம்பி வாராரே, நாகன வெட்டவும் நல்ல தம்பி வாராரே, பாம்பையும் வெட்டவும் படைத்தலைவன் வாராரே.
அந்த நகர வெட்டவே நல்ல தம்பி வாராரே, அந்த நகர வெட்டவே நல்ல தம்பி வாராரே, அந்த பாம்பைய வெட்டவும் படைத்தலைவர் வாராரே, பாம்பையை வெட்டவும் படைத்தலைவன் வாராரே.
அப்ப கோடகடி சங்கர் உக்கர கோபத்துல உறைவாளை எடுத்து நாகனை ஒரே வெட்டாக வெட்டினார்.
வெட்டினார்.
அப்படி நாகனை வெட்டுண்டு துண்டுண்டாக்கின்ற பொழுது அந்த ரத்தமானது விழுந்து விட்டது காணாத்துணை தீர்த்தத்திலே.
ஆ தீர்த்தத்திலே அச்சம் கலந்து விட்டது.
அப்படி தீர்த்த ரத்தமானது விழுகின்ற பொழுது அப்ப சொன்னார் உண்ணாமலசாமி, அப்பா தம்பி சங்கரு, ஆத்திரக்காரனுக்கு புத்தி முட்டுன்னு சொல்லுவாங்களே, இப்படி நாகனை சங்கரிச்சு விட்டாயே தம்பி, நாம கும்பிட்டோரை வெட்டாத குருகுலத்து வம்சம் அல்லவா தம்பி,
ஆ
ஆமா.
இப்படி நாகனை சங்கரிச்சியப்பா என்று சொல்ல, அண்ணா பெரியண்ணா விட்டா நம்மள நாகேந்திரன் தீண்டி இருக்கும் பாருங்க அண்ணா, இப்போ நீங்க இப்படி இறக்கப்படுறீங்களே அண்ணா.
ம் சரி. ஆ உண்மைதான். வெட்ட தவந்திருந்தால் அந்த நாகேந்திரனை நம்மளை தீண்டி இருக்குமே அண்ணா.
ஆமா உண்மைதான்.
நம்மளை அர்க்காணி தங்கிதானே அண்ணன் போனவரை காணுமே என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பான்.
ஆ
நாமல் இந்த காணாச்சோனை தீர்த்தத்தையும் கருணொச்சி புஷ்பத்தையும் கொண்டு வந்து கொடுத்து விட்டு உடனே புறப்பட வேணும்.
ஆமா உண்மைதானே.
நேரம் ஆகி கொண்டு இருக்கிறதுங்கள் அண்ணா. அண்ணா, இந்த வெப்பில கையும் உள்ள போத மாட்டேங்குது.
ஆ
எப்படி இந்த தீர்த்தத்தை எடுக்கிறது?
எடுக்கிறது.
நாகனை வெட்டி அந்த ரத்தம் உள்ளே விழுந்ததுனாலே அச்சம் கலங்கி விட்டது.
ஆ
அச்சம் கலங்கிய இந்த தீர்த்தமும் அம்மனுக்கு ஆகாது.
ஆகாது.
அதனாலே இந்த தீர்த்தம் ஆண்டாங்கன்னா உடனே நானே தம்பி சங்கரு கருணச்சி புஷ்பத்தை எடுத்துக்கொண்டு நாம போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த கருணச்சி புஷ்பத்தை நாகனை வெட்டி விட்டு கருணச்சி புஷ்பத்தை எடுத்தார் அண்ணன் தம்பிகள்.
ஆ போகலாம் ஆ
கருணச்சி புஷ்பத்தை எடுத்துக்கொண்டு சரி உன்னை நாம போகலாமா, இதையாவது கொண்டு பூசை கொடுக்கலாம்.
போகலாம் போகலாம் வாங்க.
கொடுக்கலாம்.
என்று சொல்லி அண்ணன்மார் சாமிகள் எந்த இடத்துல மலையின் மீது ஏறினார்களோ
ஆ
ஆமா
அதே இடத்துக்கு போக வேணும்னு சொல்லி அந்த மலை மேல ஏறின இடத்துக்கு அண்ணன் தம்பி இருவர் ரெண்டு பேரும் வருகிறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்படி இருவர் ரெண்டு பேரும் வந்து இந்த நூலேணி வழியா கீழே இறங்கி போயிடலாம் என்று சொல்லி சங்கர் வந்து அப்படி எட்டி பிடிக்கிறார் நூலேணியை.
போயிடலாம்.
ஆமா.
எட்டி பார்க்கையிலே நூலேணியானது பாதியோட அந்த கிடக்குது, நூலேணி இல்லை.
ஆ
இல்ல.
ஐயோ அண்ணா, இந்த பையன் என்னால முன்னூறு வீட்டுக்கும் மங்காளின்னு ஏறவிட்டு ஏணி எடுத்துட்டாங்களா அண்ணா?
தம்பி சண்டாளர்கள்
மேநாட்டு ஆசரக சரியா ததை நினைச்சு நம்மளை தானே ஏறவிட்டு ஏணி பிடுங்கிட்டார்களே.
ஆமா,
இந்த மொட்டை பாறையில நாம் எப்படி அண்ணா இறங்குவது?
இறங்குவது என்று பொன்னாமலசாமி வைக்கின்ற பொழுது என் கட்டுக்கிடங்காத காரணம் என் கோடகடி சங்கர் உட்கர கோபத்தில்தானே, இது என்னங்க பெரிய காரியம், இந்த மலையாள வாழ்மலை வெட்டி சரிக்கிறேன் என்று சொல்லி கோடகடி சங்கர் மலையை வெட்டி சறுக்கியிலே சங்கர் கை சோர்ந்து மெய் சோர்ந்து கனத்த மொழிதான் சோர்ந்து சங்கர் சோர்க்கையாவார்.
ஆ ஏய் சரிக்கிறேன் ஆ ஆ சோர்ந்து சோக்கையாவார்.
அப்படி சோர்க்கையாகின்ற பொழுது வருங்கி படுகளமெல்லாம் விழுகு.
விலகு.
அதனாலே அனைத்து புண்ணியவான்களும் இதற்கு உறுதுணையாக இருந்து நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்கும்படியாக எங்களது கலைமகள் கலைக்குழு சார்பாக தங்களை எல்லாம் வேண்டி விரும்பி பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ இருந்து ஏ.